வணக்கம். பங்குச்சந்தையில் வந்து நட்டம் வராமல் ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பாயிண்டாவது சொல்லுவாங்க. அதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க யார் நீங்கள் யாரை கேட்டாலும் ஒரு பத்து பாயிண்டாவது சொல்லுவாங்க, இதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு. இது என்ன கேட்டாலும் நானும் ஒரு பத்து பாயிண்ட் சொல்லுவேன். ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் போதும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் எப்போவுமே நட்டமே வராது. அது என்னென்னா, எந்த ஒரு ஷேர் நீங்கள் வாங்கினாலும் அதை வந்து விற்கும்போது நட்டத்தில் விற்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ நீங்கள் நூறுரூவாய்க்கு ஒரு ஷேர் வாங்குறீங்க, அதை நீங்கள் நூற்றி ஒன்று கூட விற்றுக்கலாம். ஆனால் தொண்ணூத்தொம்பது ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு கூட விற்கக்கூடாது. அஞ்சு காசு கூட நீங்கள் நட்டத்தில் விற்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு ரூல் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எப்போவுமே பங்குச்சந்தத்தில் பங்குச்சந்தையில் நட்டமே வராது. இப்போது நூறுரூவாய்க்கு ஒரு ஷேர் வாங்குவோம், அது இறங்க ஆரம்பிக்கும். ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்துருச்சுன்னா கொஞ்சம் மார்க்கெட் வந்து மோசமாக போகும் அப்படின்னு நியூஸ் வரும். நியூஸ் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சரி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு விற்போம், தொண்ணூறுரூவா வந்தோடனே வாங்குவோம், நமக்கு ஒரு அஞ்சு ரூபா ப்ராஃபிட், அதாவது ஆவரேஜ் ஆயிரும், ஆவரேஜ் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ஆயிரும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து அதை விற்று வாங்கலாம் அப்படின்னு ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பாங்க. விற்றோடனே என்ன ஆகும், டக்குன்னு மார்க்கெட் ஏறிடும், திரும்ப நூறுரூவா நூற்றி அஞ்சு ரூபான்னு போயிடும். ஐயோ மே ஏற ஆரம்பிச்சிருச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு திரும்ப அதை துரத்தி வாங்குவாங்க. நூறுரூவாய்க்கு நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வாங்குவாங்க. அது என்ன ஆகும், ஹையில் போனோடனே திரும்ப குறைய ஆரம்பிக்கும். தொண்ணூத்தஞ்சு லோவில் வந்தோடனே திரும்ப ஏற ஆரம்பிக்கும் ஏற ஆரம்பிக்கும். நூற்றி அஞ்சு போனோடனே திரும்ப குறைய ஆரம்பிக்கும். அதான் நீங்கள் முக்கால்வாசி ஷேர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகும். ஒரு நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது இந்த ரேஞ்சு நூறுரூவாயில் ட்ரேட் ஆகும். ஒரு நூற்றி இருபது போனோடனே திரும்ப குறைய ஆரம்பிக்கும். ஒரு நூறுரூவாய்க்கு வரும், திரும்ப நூற்றி இருபதுக்கு போகும். இதே மாதிரி ரெண்டு மூணு வருஷமாக ட்ரேட் ஆன ஷேர்ஸ்லாம் நிறைய இருக்குது. அது ஒரு ரேஞ்ச் எடுத்து ஒரு அந்த ரேஞ்ச் எடுத்து அந்த ரேஞ்சிலேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நூற்றி இருபது ஐயோ ஏறிட்டே இருக்கேன்னு நூற்றி இருபதுல பை பண்ணுறதும் தப்பு, இறங்கிட்டே இருக்கே அப்படின்னு நூறில் செல் பண்ணுறதும் தப்பு. நூறில் பை பண்ணும், நூற்றி இருபதுல செல் பண்ணும், அவ்வளோதான். நூறுரூவாய்க்கு வாங்கிட்டீங்க, ஒரு தொண்ணூறுரூபா வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஆவரேஜ் பண்ண கற்றுக்கணும். தொண்ணூறுரூவாய்க்கு நூறுரூவாய்க்கு நூறு ஷேர்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னா தொண்ணூறுரூவாய்க்கு ஒரு ஐம்பது ஷேர்ஸாவது பை பண்ணுங்க. ஒரு ஐம்பது ஷேர்ஸ் பை பண்ணி அது ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்திருந்தா அந்த லோவில் வாங்கினதை செல் பண்ணிடுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் இறங்குதா, ஒரு எண்பது ரூபாய்க்கு போகுதா, அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பை பண்ணுங்க. ஏன்னா எண்பது நூறுக்கு வாங்கி எண்பதுக்குன்னா இருபது பர்சன்ட் இறங்கியிருக்கும், அது எவ்வளோதான் இறங்கும். அதனால கொஞ்சம் சேர்த்து குவான்டிட்டியை கொஞ்சம் சேர்த்து பை பண்ணுங்க. அந்த இடத்துல ஒரு நூறு பை பண்ணுங்க. ஸோ அப்போ உங்கள் ஆவரேஜ் வந்து தொண்ணூறுக்கும் கீழே வந்துடும். ஸோ அது திரும்ப ஒரு எண்பத்தஞ்சு எண்பத்தி எட்டு அப்படின்னு வர்றப்போ அந்த எண்பதுக்கு பை பண்ணதை செல் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மார்க்கெட்டில் எப்போவுமே நட்டமே வராது. அதே மாதிரி இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம், ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் ஷேர்ஸில் பண்ணணும். இஷ்டத்துக்கு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நம்ம ஒரு பத்து பதினஞ்சு ஷேர்ஸில் பை பண்ணிகிட்டே இருக்கும், பை பண்ணி செல் பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு ஷேர் ஆறு ஷேர் நல்ல கம்பெனிஸ், பிஎஸ்யூ கம்பெனிஸ், பேங்க்ஸு, இந்த மாதிரி கவர்மெண்ட் கம்பெனிஸ்லாம் வந்து எப்போவுமே சோட போகாது. கவர்மெண்ட் எப்படி பணம் கொடுத்து காப்பாற்றிடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி நல்ல கம்பெனிஸாக செலக்ட் பண்ணி அதில் மட்டும் ட்ரேட் பண்ணுங்கள், உங்களுக்கு நட்டமே வராது. ஸோ இன்னும் நிறைய ரூல்ஸ் பேசலாம். அதாவது நட்டமாகாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்குன்னா நிறைய ரூல்ஸ் இருக்குது. பேசிக் ரூல் இது, நிறைய பேசலாம். கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.